Hello friends, welcome to Prabha Vlog. நான் ஆல்ரெடி வந்து நாங்கள் புதுசாக வாங்கின வீட்டில் வந்து பின்னாடி வாழை மரம் இருக்குன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அதே இதுதான் வந்து நல்லா காய்ச்சிருச்சு, நல்லா காய்ச்சி விளைஞ்சிருச்சு. அதில் இன்னொரு மரம் வாழைத்தாறு இருக்குது. அது என்ன வேற ஒரு பழம், அது வேற, இது செவ்வாழை. இது செவ்வாழை வந்து நல்லா காய்ச்சி பழம் நல்லா விளைஞ்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மா வந்து காற்றுக்கு சாஞ்சிருச்சுன்னு சொல்லி வெட்ட சொல்லியிருந்தாங்க. வெட்டிட்டு வந்து என் ஹஸ்பண்ட் வீட்டில் வச்சுருந்தாங்க. சரியான நல்ல காய் வந்து ஒவ்வொன்றும் அவ்வளோ பெருசு பெருசாக இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும். எங்கள் அம்மா வந்து நாட்டு சாக்கு பொத்தி வைக்க சொல்லியிருந்தாங்க. நானும் நாட்டு சாக்கு பொத்தி ஒரு 2 டேஸ் வச்சுருந்தேன். மூணாவது நாளே நல்லா பழுத்துருச்சு. பழுத்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீப்பை வெட்டி கோயிலுக்கு தான் எங்கள் அம்மா கொண்டு போனாங்க. நானுமே வந்து வெள்ளிக்கிழமை வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டேன். ஒரு பழம் சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டேன். எங்கள் அம்மாவும் கோயிலுக்கு கொண்டு போனாங்க. அப்புறம் வந்து அங்கே வீட்டில் நான் ஒரு வாடகைக்கு இருக்கவங்களுக்கு 2 சீப் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கொடுத்தோம். அப்புறம் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். அப்புறம் சொந்தக்காரங்களுக்குலாம் கொடுத்தோம். பழம் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி அடுத்த வாழைத்தாரையும் வெட்டி சாப்பிட்டு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.